அடுத்த நிகழ்ச்சியாக தேவதுந்துபியோடு தேவராட்டம். மக்களே, அருமையான அன்புள்ளம் கொண்டங்க, ஆதரவற்ற சிறுவர் சிறுவரியை, அந்த சிறுவர்கள் நிறைய வந்து இந்த நிகழ்ச்சியை ரொம்ப சந்தோஷமா பார்த்தாங்க. இன்னும் கரகோசை பத்தல. இன்னும் அவங்கள கலைஞர்களை உற்சாகப்படுத்துவதற்கு கரகோசை எழுப்புமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வாரி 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 வழங்கி கொண்டிருப்பது நமது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள், மாவட்ட ஆட்சியர் அவர்கள், சுற்றுலாத்துறை அவர்கள், நீர்வளத்துறை அவர்கள், வைகை அணை இந்த பெருமித அருமையான இந்த பசுமையான இந்த பூங்காவிலிருந்து கண்ணுக்கு குளிர்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை வழங்கி வாரி